கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்று பதினான்கு ஆகிய வசனங்கள். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். சோத்திரம், கர்த்தர் நமக்காக வாக்குத்தத்தம் பண்ணின சோத்திரம் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று நாம் காத்திருக்கிறோம். நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த உலக வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு ஒரு புதிய வானமும் ஒரு புதிய பூமியும் நமக்காக உண்டாகும், அதிலே நீதி வாசமாயிருக்கும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அதற்காகத்தான் நாம் காத்திருக்கிறோம். அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு நாம் எப்படி ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு காண்பிக்கிறது என்றால், மூன்று காரியங்கள் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, நீங்கள் சோத்திரம் கறையற்றவர்களும், இரண்டாவது பிழை இல்லாதவர்களும், மூன்றாவது சமாதானத்தோடே அவருடைய சந்நிதியில் காணப்படுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். அதிலே நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கறையற்றவர்களாய் இருக்க வேண்டும். கறையற்றவர்கள் என்றால் வேத வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்திலே, உலகத்தால் கறைபடாதபடிக்கு தன்னை காத்துக் கொள்ளுகிறதே தேவனுக்கு முன்பதாக மாசில்லாத சுத்தமான பக்தியாய் இருக்கிறது. உலகத்தால் கறைபடாமல் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இந்த உலகம் நம்மை கறைப்படுத்தும், உலக சிநேகம் நம்மை கறைப்படுத்தும். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் நீங்கள் அன்பு கூறாதிருங்கள் என்று ஒன்று யோவானிலே நாம் வாசிக்க முடியும். இந்த உலகமும் அதன் ஆசை இச்சைகளும் ஒளிந்து போகும். அவைகளெல்லாம் இந்த உலகத்திலிருந்து உண்டானவைகள். உலகத்தில் இருக்கிறவர்களை பார்க்கிலும் நமக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர் என்று வேதம் நமக்கு காண்பிக்கிறபடியினால் இந்த உலகத்தில் இருந்து வருகிற எந்த காரியங்களும் நம்மை கரைப்படுத்தாதபடிக்கு நாம் கவனமாய் ஜாக்கிரதையாய் வாழ வேண்டும். உலக ஆசைகள், உலக விருப்பங்கள், உலகத்தின் எண்ணங்கள், மாம்சீக சிந்தனைகள், உலகத்திற்குட்பட்ட அனைத்து காரியங்களுமே இந்த உலக வாழ்க்கையில் நம்மை கரைப்படுத்திவிடும். எனவே அந்த கரை இல்லாமல் வாழ வேண்டுமானால் நாம் தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய நோக்கத்தை, தேவனுடைய ஆவிக்குட்பட்டு நாம் வாழ விரும்புவதை நாம் ஸ்தோத்திரம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ ஒன்று, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த உலகத்தால் நாம் கரைபடாதபடிக்கு ஒரு கரையில்லாத வாழ்க்கை வாழ கவனமாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, நாம் பிழையற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். பிழை என்றால் ஸ்தோத்திரம் வேத வசனம் சொல்லுகிறது, ஒரு ஒரு வார்த்தை எழுதும் பொழுது அதில் வருகிற ஒரு எழுத்து பிழை அந்த வார்த்தையின் அர்த்தத்தை மாற்றி விடுவதைப் போல நம்முடைய வாழ்க்கையில் வருகிற ஒரு பிழை நம்முடைய வாழ்க்கையின் அர்த்தத்தையே மாற்றிவிடும். எனவே ஒரு சிறிய தவறுகள் கூட, சிறிய மிஸ்டேக் கூட சோத்திரம் நம்முடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அப்படிப்பட்ட கவனமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் அழைத்திருக்கிறார். காரணம், நமக்காக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு புதிய வானமும் புதிய பூமியும் ஆயத்தமாய் இருக்கிறது. மூன்றாவது, நாம் சமாதானத்தோடே அவருடைய சந்நிதியில் காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய சந்நிதியில் ஒவ்வொரு நாளும் சமாதானத்தோடு நாம் வாழ வேண்டும். ஆண்டவர் நமக்காக சமாதானத்தை இந்த உலகத்திலே வைத்து விட்டு போயிருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் அதை கொடுக்கிறதில்லை என்று அவருடைய சமாதானத்தை நமக்காக கொடுத்து விட்டு போயிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்காக நம்மேல் சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு சமாதானத்தை தரும்படியாகவே அவர் இந்த உலகத்தில் வந்து மனிதனாய் வாழ்ந்து மரித்தார். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நாம் சமாதானம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும், அவருடைய சமூகத்தில் காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலும் இந்த மூன்று காரியங்களையும் நாம் சோத்திரம் சிந்தித்து அது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா, இதில் நாம் எப்படி வாழ்வது என்று ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கரை இல்லாதவர்களாய் இருக்கிறோமா? இந்த உலகத்தின் காரியங்கள் நம்மை கரைப்படுத்துகிறதா? சோத்திரம், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஜெயித்திருக்கிறார். இந்த உலகத்தில் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் விரும்புகிறார். இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில் ஏதாயிலும் சின்ன சின்ன பிழைகள், தவறுகள், மிஸ்டேக்குகள் வருகிறதா? அதையும் நாம் கவனித்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். மூன்றாவது, நாம் சமாதானத்தோடு தான் வாழ்கிறோமா? சமாதானத்தோடு வாழ்வதை உறுதிப்படுத்தி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில சமாதானத்தோடு இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மூன்று காரியங்களையும் செய்தால் நீதி வாசம் பண்ணுகிற வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட புதிய வானமும் புதிய பூமியும் நிச்சயமாக கடந்து வரும். அதிலே நாம் பிரவேசித்து கர்த்தரோடு இணைந்து ஒவ்வொரு நாளும் வாழ்ந்திருக்க முடியும். அந்த நம்பிக்கையோடு கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். இந்த வார்த்தைகளினால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.